இல்லை, எதுவாக இருந்தாலும் அவங்க தம்பி கூட இருந்தால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். அது எங்கள் பயணம் வேறு. அது இப்போ வேறு ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு. அதை நடத்திட்டோம்னா நானும் தம்பியும் ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொட்டதாக உணர்வேன். அது நடக்கும் நம்புகிறேன். இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா hari அண்ணன், அப்புறம் என் தம்பி vishal, சுகு எல்லாமே அண்ணன் தம்பி தங்கச்சி மாமன் மச்சான் இப்படி ரத்தம் சதயமான ஒரு படைப்பாக வந்திருக்கு. hari அண்ணன் கூட ஒர்க் பண்ணும்போது வேகமாக கிராஸ் பண்ணால் தீ பிடிச்சிரும். அந்த மாதிரி டைரக்டர்ஸை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. நான் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேனே, thank you. இந்த உழைப்பு தான், இந்த உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவ்வளோதான். அப்படி ஒரு சகோதரர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் தம்பி vishal, அண்ணன் தம்பினா அப்படி, அது அவ்வளோதான். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப சந்தோஷம். சுகு, சுகுவோட பல படைப்புகள், அதாவது என்னை ஒவ்வொரு முறையும் என்னை ஒரு மாதிரி கவர்ந்துக்கிட்டே இருப்பான் என் தம்பி. நன்றி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம். என் சகோ மாஸ்டர் முத முதல்ல ஒரு அஞ்சு மாடியிலேருந்து என்னை ஏரில் இறக்குனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர். dsp சார் ரொம்ப சந்தோஷம் சார். யோகி தம்பி ரொம்ப மகிழ்ச்சி தான் உன்னோட பயணப்படுறது. கார்த்தி, மூன்று முறை சந்திச்சிருக்கோம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எனக்கு புதுசாக தெரியுறீங்க. உங்ககிட்ட இருக்க உண்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த உண்மை உங்களை பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கணும். வாழ்த்துக்கள் கார்த்தி, மகிழ்ச்சி, நன்றி.
கனி சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாமா? நீங்க நிறைய நடிச்சிருக்கீங்க, உங்களை டிரெக்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஏன் hari சாரோட rathnam சூஸ் பண்ணி நான் இதுல ஒரு பாகமா இருப்பேன்?
நான் சூஸ் பண்ணல, அவர் தான் என்ன சூஸ் பண்ணார். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல், அது சொல்லணும். நான் திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்தது, யானை ஷூட்டிங்கில். இந்த இடத்துல இப்போ நீங்கள் என் கூட நின்னா எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அண்ணா நான் வரேன்னு கிளம்பி போனேன். அப்போ ஆரம்பிச்சது. ஏன்னா ரெண்டு பேரும் கேபி சார் ஸ்கூல். இந்த படத்துக்கெல்லாம் ஒன்றுமே பேசலை. அவராக வந்தார் திடீர்னு கட கட கடன்னு சொல்லிட்டு இதுதான் இது அதான் அதான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஓகே சார் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தது தான். இது வந்து அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு போனார், நான் ஒன்றும் பண்ணல.
Sir, acting with Vishal sir or directing Vishal sir, அடுத்ததா என்னது?
இல்லை, எதுவாக இருந்தாலும் அவங்க தம்பி கூட இருந்தால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். அது எங்கள் பயணம் வேறு. அது இப்போ வேறு ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு. அதை நடத்திட்டோம்னா நானும் தம்பியும் ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொட்டதாக உணர்வேன். அது நடக்கும் நம்புகிறேன்.
நன்றி sir, thank you so much.
நன்றி, நன்றி.
April இருபத்தி ஆறாம் தேதி will see the magic on screen.
கண்டிப்பாக பெரிய மேஜிக் நடக்கும் இந்த படம்.
அதாவது ஒரு செகண்டு கீழே ஏதாவது திரும்பி பார்த்துட்டிங்கன்னா வேற ஒன்று நடந்துடும் திரையில. அதனால் ரெண்டே கால் மணி நேரமும் ஸ்க்ரீனில் தான் கண்ணு வச்சுருக்கணும். அப்படி இருக்கும் படம், பாருங்கள்.
Thank you. ரொம்ப நன்றி sir. Put your hands together once again for our very own uh, Samuthrakani sir, our very own Kani Anna actually.
மகிழ்ச்சி.
இருக்கு. கேமரா எதுவும் ரெக்கார்ட் பண்ண வேணாம். கேமராவும் மொபைலும் சுவிட்ச் ஆஃப்.
இவர் வந்து மேன் ஆஃப் மியூசிக் அண்ட் இவரோட பாட்டை கேட்டு அந்த டியூன்ஸுக்கு நம்ம லைஃப்ல எங்கேயோ ஒரு தருணத்துல கண்டிப்பா வந்து பயங்கரமா ரசிச்சு ரசிச்சு ஆடி இருப்போம். Time to welcome the one and only our rock star Devi Sri Prasad, also congratulating him on uh, being the recent recipient of the National Film Awards for Best Music Direction. Of course, sir, அப்படியே நீங்க இங்க நின்னுட்டு இருக்கீங்க, ஏவியை மட்டும் பார்த்துடலாமா? ஆ, yes, done. For our rock star Devi Sri Prasad அவர்கள்.
முடியும், நானே அதுக்கு சாட்சி. So don't worry, don't worry டா. எல்லாருக்கும் வணக்கம். Thank you. பயங்கரமாக இருக்கு A V. Thank you, thank you so much also for this special A V. சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம மேலே நம்மளுக்கே ஏய் இது நம்ம தானே அப்படின்னு ஒரு ஒரு ஜாலி ஆகிடும்ல, அந்த மாதிரி இருந்தது பார்க்கும்போது. Thanks to the team of Rathnam for this love showered on me and thank you Hari sir. And இதில் இந்த ராஜா சார் பார்க்குற ஷார்ட்டில் வந்து அன்றைக்கி ஸ்டுடியோ வந்து விஷாலே எடுத்தார். பிரதர் இங்கே நில்லு, இப்படி நில்லு, என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்த்தா இதில் வந்துருச்சு எல்லாமே. Thank you darling, thank you for that. And first வந்து எல்லாருக்குமே நன்றி. Um, இந்த அக்கேஷன் நான் யூஸ் பண்ணி எல்லாருக்கும், ப்ரெஸ்க்கும் மீடியாவுக்கும் எல்லாருக்குமே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த நேஷ்னல் அவார்டு எனக்கு வந்ததுக்கும் உங்கள் எல்லாருடைய அன்பும் ஆதரவு தான் காரணம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. புஷ்பா படத்துக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லா படத்துக்கும் நான் ஸ்டார்டிங் இது வரைக்கும் எந்த பாடல் பண்ணாலும் எந்த படம் பண்ணாலும் அந்த கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் தான் எப்பயுமே ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். ஸோ அதுக்கு for all to all the media friends and all the press and all the channel எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And to all my producers, actors, actresses, directors எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் coming to Rathnam, I had a great experience இந்த படம் ஒர்க் பண்ணுறேன்னா. hari சார் கூட நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஆறாவது அஹ், படம் நாங்கள் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆறு, ஸ்டார்டிங் ஆறு, இது வந்து படம் நம்பர் ஆறு. ஸோ ஆறு, சிங்கம், சிங்கம் two and Vengai and Saami square and now this one. So every time it's like எல்லாரும் சொல்லுற மாதிரி hari சார் உங்களை சொல்லிட்டு, ஸோ ஆறாவது வாட்டி நம்ம இணைந்து வேலை செய்கிறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா என் அஹ், எப்பவுமே வந்து டைரக்டர், ஏன்னா நான் டைரக்டர் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கதை எழுதி ஒரு படம் உருவாகிறதுக்கு காரணமே வந்து அஹ், அந்த கதை யார் எழுதுறாங்களோ அது most of the cases director எழுதுறதுனால the director is the main reason behind whole project happening. ஏன்னா அவங்க வந்து கதை எழுதி அவங்க ஒரு ஹீரோவுக்கு அதை வந்து ஓகே பண்ணி ப்ரொடியூசருக்கு எல்லாம் பண்ணுறதுனால தான் மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, அதுக்கப்புறம் ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், stunt master, choreographer, editor, cameraman எல்லாருமே. அதனால எப்பயுமே வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் டைரக்டருக்கு கண்டிப்பாக நம்ம கொடுத்து ஆகணும் before starting anything. So ஸோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட இல்லை, ஆறாவது வாட்டி நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம்னா அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ லவ் என் மேலே வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி hari சார். hari சார் வந்து டைரக்டருங்கிற மேட்டரும் தாண்டி எங்கள் எங்களோ எங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி அவர். ஸோ அவங்க ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி எல்லாமே ரொம்ப க்ளோஸ், பல வருஷமாக எங்களுக்கு தெரியும். And he has that love and affection towards everyone, and I think that bonding also reflects in the work. அதனால தான் நாங்கள் பண்ணுற எல்லா படங்களும் சரி, ஒவ்வொரு பாடலும் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் ரசிக்கிற விதமாக அது அமையுது. அண்ட் படங்களும் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுறோம். அண்ட் ரத்னம் பற்றி சொல்லணும்னா, hari சார் பண்ணுற படங்களே இது ரொம்ப வித்தியாசமான படமாக அமைஞ்சிருக்கு. அவர் முதல் நாள் எனக்கு கதை சொன்ன உடனே அதோட கதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஆனால் பயந்துட்டார். அதோட கோர் ஸ்டோரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப டச்சிங்காக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்காரு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So I had great an experience you know while working on this film. And like I said, ஆறாவது வாட்டி hari சார் கூட ஒர்க் பண்ணுறேன். And my darling brother Vishal கூட வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் we working. நிறைய வாட்டி நாங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது ஏதோ டைம் லைன் அது இதுன்னு சொல்லிட்டு அமையாமே இருந்தது. அது ஃபைனலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். அதுவும் எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஒரு டைரக்டர் hari சார் கூட நாங்கள் சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ணுறதுங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷம். ஒரு கமர்ஷியல் மாஸ் படமாக மட்டுமே இல்லாமல் ரொம்ப emotional and also entertaining with action இருக்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And Stone Bench Films Santhanam sir ரொம்ப ரொம்ப, கார்த்திகேயன் சந்தானம் சார் ரொம்ப ரொம்ப ஆம், நன்றி. And you been one of the most decent producers that have met. அதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நீங்கள் போடுற அந்த கோவா பேண்ட்ஸும் அந்த ஷர்ட்டும் போட்டு நீங்கள் வரீங்களே, அந்த லுக்குக்கே வந்து நான் ஒரு எக்ஸ்ட்ரா டூன் போடலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ யோகி பாபு சார், நானும் உங்களுடைய ஒரு ரசிகன். நீங்கள் ஸ்க்ரீனில் வரும்போது நீங்கள் வந்த நீங்கள் வந்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம், அப்புறம் தான் நீங்கள் என்ன பேசுறீங்கிறத கேட்குறோம். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அஹ், ரசிகர்களை ரசிகர்களை வந்து சம்பாதிச்சிட்டீங்க. ஸோ சார், உங்களோட கேரக்டரும் சரி, உங்களோட உங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் சரி, வேறு லெவல் சார். அதுவும் இந்த படத்தில் வந்து நான் hari சார் கிட்ட சொன்னேன், முழுக்க முழுக்க ஹீரோதும் உங்களது இருக்கிற ட்ராவல் வந்து அது வந்து எக்ஸ்ட்ராடனரியாக வந்திருக்கு படத்தில். அது வந்து இல்லை, அது அது அதுக்கு மேலே எதுவும் சொல்ல மாட்டேன் சார். நான் டியூன் போட்டு காட்டுறதுக்கே ரொம்ப யோசிப்பேன், இதில் கதை சொல்லுவேன் நான். ஓ, அது வந்து the way the screenplay has come and உங்கள் ரெண்டு பேருடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. So thanks to you. And Dinesh master, one of my most favourite choreographers. So இந்த படத்தில் கலக்கிருக்கீங்க, நீங்கள் எல்லா படம் தான் கலக்குவீங்க. And Sukumar sir, you done a great job on the thing. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். உம், அது என்னன்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் இருக்குது, அந்த சொல்லலாம்ல, அந்த ஒரு சிங்கிள் ஷாட்ல வந்து ஒரு பெரிய சேஸ் அண்ட் ஃபைட் எடுத்திருக்காங்க. அது வந்து சேஸ்னு சொல்ல முடியாது, வெறும் சேஸ்ன்னு சொல்ல முடியாது, வெறும் ஃபைட்னு சொல்ல, வெறும் சீனு சொல்ல. ஒரு சீனாக ஸ்டார்ட் ஆகி ஒரு சேஸாக மாறி, அது ஒரு ஃபைட்டாக மாறி, திருப்பி சேஸாக மாறி, திருப்பி ஃபைட்டாக மாறி, திருப்பி ஒரு எமோஷனாக மாறும். அது எப்படி தான் நீங்கள் பிளான் பண்ணீங்களோ, எப்படி தான் நீங்கள் எடுத்தீங்களோ, vishal நீங்கள் எப்படி தான் பண்ணீங்களோ, அதில் உள்ள எல்லாருக்குமே வந்து பயங்கர ஹெவி ரிஸ்கோடு தான் பண்ணாங்க. அதுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு கைத்தட்டல் நம்ம கொடுத்தே ஆகணும். I think till today this one of the lengthiest, எனக்கு தெரிஞ்சு this is one of the lengthiest single shot, raw single shot. Raw single shot ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நிறைய ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் கூட பார்ப்போம், நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் பார்த்துருக்கோம். But lot of single shots are stitched together இல்லையா சுகுமார் சார்? லைக் இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு பார்ட், அது தெரியாமல் ஸ்டிச் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இது நான் ஏன் சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு மியூசிக் கம்போசராக அந்த சீனை நான் ரொம்ப ரொம்ப அந்த என்டையர் சீக்வன்ஸ் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் அது போடுங்கன்னு பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். நானே ஒரு ரசிகன் ஆகிட்டேன் அதுக்கு. அது ஏன் நான் சொல்கிறேன்னா, when something is very perfect, we we tend to assume that it is done uh, with a lot of technologies or technology put together or techniques put together. But no, இது வந்து ரியலாகவே ராவாகவே ஒரே கேமரா, அது வந்து போகும், அது திடீர்னு பறக்கும், திடீர்னு ட்ரோன் ஆகும், திடீர்னு கீழே வரும். எப்படி எப்படி பண்ணாங்கன்னு மெஸ்மரைஸ்டு. அண்ட் hari சாருக்கு வந்து ஒரு ஸ்பீடு இருக்குது, ஸ்பீடு இருக்குன்னு சொல்கிறாங்களே, நானும் நான் இப்போ சொல்கிறேன், அந்த ஸ்பீடு வந்து அவர் நடக்கிறதுலையோ பறக்கிறதுலையோ போகிறதுலையோ வர்றதுலையோ மட்டும் இல்லை, அவர் சிந்தனையிலையும் இருக்குது, அவர் மேக்கிங்லேயும் இருக்குது, அவரோட அன்புலையும் அந்த ஸ்பீடு இருக்குது, எல்லாத்துலையும் அந்த ஸ்பீடு இருக்கிறதுனால தான் அவர் ஸ்பீடாக போயிட்டே இருக்காரு. சார், இது நீங்கள் பண்ணதுலேயே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு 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 என்ன பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது நீங்கள் பண்ணதுலேயே. ரொம்ப ரொம்ப நன்றி sir. I had great time. And darling Vishal brother, you have uh, outdone yourself in a beautiful performance and fight. அது கூட ரொம்ப ஈஸி கிடையாது. இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஃபைட்ஸ், அவ்வளோ ஆக்ஷன், அவ்வளோ சென்டிமெண்ட் எல்லாமே வந்து கலக்கியிருக்காரு. அண்ட் பார்க்குறதுக்கு என்னமோ நம்ம நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரியே இருப்பார் படம் முழுக்க. ஸோ அந்த மாதிரி பண்ணது எல்லாருக்குமே நன்றி. அண்ட் பிரியா பவானி சங்கர் அவங்களும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருக்காங்க. So thanks to each and every one, and I hope you all love all the songs. And இன்னொன்று, இந்த படத்துடைய பாடல்கள்ல நாங்கள் ரெண்டு ரிலீஸ் பண்ணோம். மற்ற பாட்டு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக நாங்கள் பண்ணோம். அது எப்படின்னா, அவர் படம் ஷூட் பண்ணுறவர் ஒரு ஒரு மாண்டேஜாக பார்த்து எல்லாமே வந்து சுச்சுவேஷனல் சாங்ஸ். ஸோ அவர் ஷூட் பண்ண ஷூட் பண்ண அந்த சீன் பார்த்து, எடிட் பண்ண சீக்வன்ஸ் பார்த்து அப்படி தான் நாங்கள் சாங்ஸே பண்ணோம். அந்த ப்ராசஸை நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த சாங்ஸ் எல்லாம் இப்போ நாங்கள் அதனால தான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். அது இப்போ ரிலீஸும் பண்ண போகிறோம். பட் படத்தோடு பார்க்கும்போது உங்களுக்கு I think you all really really enjoy why we did that like that. So thanks to each and every one. Hope you all love the film and uh, make it a super duper blockbuster and give us all your love and blessings. Thank you so much.
நன்றி dsp sir.
இன்னைக்கு இன்னைக்கு வந்த கெஸ்ட்.